வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பேஸ்லேயே முப்பத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் வஞ்சிபாளையம், அதாவது பல்லடத்துலேருந்து அவினாசி போகிற பைபாஸில் மங்களம், மங்களத்துக்கு பக்கத்தில் வஞ்சிபாளையம், அந்த ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது கோதபாளையத்துலேருந்து அனந்தாபுரம் போகிற வழியில் காதுகேளூர் பள்ளி, அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல கமர்ஷியல் பர்பஸ்க்கு இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. வஞ்சிபாளையம் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. அங்கெல்லாம் சென்ட் பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா போயிட்டுருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலைங்க. பஸ் ரூட் மேலேயே இருக்குது, தார் ரோட்டு மேலேயே இருக்குது. முப்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இடத்த பார்த்தீங்கன்னா நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. தார் ரோட்டு மேலேயே இருக்குது. திருப்பூர் இங்கிருந்து பத்து கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குதுங்க. அவினாசி இங்கிருந்து எட்டு கிலோமீட்டருங்க. சோமனூர் இங்கிருந்து எட்டு கிலோமீட்டருங்க. மங்களம் இங்கேருந்து மூன்றரை கிலோமீட்டருங்க. வஞ்சிபாளையம் ரெண்டே ரெண்டு கிலோமீட்டருங்க. இந்த இடம் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம், தார் ரோடு மேலேயே இருக்குது. கமர்ஷியல் பர்பஸ் யூஸ் பண்ணலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ், இடத்தோட அளவு நூற்றி அஞ்சு அடி வருதுங்க. ஊரடி பூமிங்க, அதாவது ஊரை ஒட்டுன பூமிங்க. லெஃப்டில் பார்த்தீங்கன்னா கோதபாளையம், ரைட்டில் அனந்தாபுரம், ரெண்டுமே கால் கிலோமீட்டர் கால் கிலோமீட்டர் தான் அரம் அமைஞ்சிருக்குதுங்க. இபி வசதி இருக்குதுங்க. பக்கத்தில் ஒரு